Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வத்தக்குழம்பு, அதுக்கப்புறம் கேரளா ஸ்டைல் அவியல். இந்த ரெண்டு ரெசிபிஸும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நேற்று கேரளா ஸ்பெஷல் சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற ரெசிபி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். முதல்ல வத்தக்குழம்பு செய்யறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு சுண்டக்காய் வத்தல் சேர்த்து நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக அப்படியே இருக்கட்டும். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பதினஞ்சு பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நிறையவே சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு வறுத்த சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கோங்க. மணத்தக்காளி வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மாங்காய் வத்தல், உங்களுக்கு என்னென்ன வத்தல்லாம் இதில் நீங்கள் சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். நிறைய வத்தல்லாம் சேர்க்கும்போது குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அடுப்பு தீயை நல்லா மிதமாக குறைச்சி வச்சுட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டிங்கன்னா குழம்பு இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போய் கொதித்து எண்ணெய் மேலே படிஞ்சு வர ஆரம்பிக்கும். கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கும், அதே மாதிரி அந்த கொஞ்சம் காரம் டேஸ்ட்டும் இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் நீங்கள் வத்த குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, அதே சுவையோடையும் அதே மணமோடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வத்த குழம்புக்கு நீங்கள் என்ன சைட் டிஷ் வச்சு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் அவியல். இதுக்கு இந்த சைட் டிஷ் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நானே கொஞ்சம் யோசித்து தான் செஞ்சேன். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காய்கறி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து ரொம்ப குழையாத அளவுக்கு வேக வச்சுக்கணும். வேகிறதுக்குள்ளார கால் ஸ்பூன் ஜீரகம், கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கணும். இந்த காயெல்லாம் வந்து உடையக்கூடாது, அதே மாதிரி குழையவும் கூடாது. அப்போ தான் இந்த அவியல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்தது இதில் கால் கப் அளவுக்கு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த அவியல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கிற குழம்புக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால சரி இதை சைடில் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி செஞ்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஓணம் வர்றதுனால இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வத்தக்குழம்பு அவியல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.